ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 9வது வசனம். ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில், இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. ஆம் தேவஜனமே, நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு முன்பு வரைக்கும் அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வழிகாட்டினது. அந்த நட்சத்திரத்தை கண்ட பொழுது அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஆம் தேவ ஜனமே, நம்மளை தேவனிடத்துக்கு வழி நடத்துகிற நட்சத்திரம் நம்மோடு கூட இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வழிகாட்டுகிறவர், நம்முடைய இருளை எல்லாம் வெளிச்சமாக்குகிறவர், நம்மை பிரகாசிக்கிற ஒரு விளக்கு. இதோ எப்படி யோவான் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்கா இருந்தானோ, இருளில் இருக்கிற நம்மை இதோ வெளிச்சமாக்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்கள், மிகுந்த சந்தோஷம் அடைந்த அந்த நட்சத்திரத்தை கண்டு இன்றைக்கும் நட்சத்திரமாகிய ஊழியர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உங்களை தேவனிடத்திலே நடத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள். பிள்ளை இருந்த இடத்திலே, பரலோகம் இருக்கிற இடத்திற்கு உங்களை வழி நடத்துகிறவர்கள் ஊழியக்காரர்களே. அந்த நட்சத்திரங்கள் எப்படி பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு வழிகாட்டினதோ, அதே போல இந்த வேதமும் இதோ தேவனை சுமக்கிற ஊழியர்களும் நம்மை தேவனிடத்தில் நடத்துகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆம் தேவ ஜனமே, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடியது அவருடைய வார்த்தை, அவருடைய வசனம். அதுவே பிரகாசிக்கிறதா இருக்கிறது. அவருடைய வார்த்தையானது நம்முடைய பாதைக்கு தீபமாய் இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ ஜனமே, பாதைக்கு தீபமாய் இருக்கிற அவருடைய வார்த்தையை விட்டு விலகாதிருங்கள். எப்படி அந்த மூன்று ராஜாக்களுக்கும் எப்படி இந்த நட்சத்திரம் பாதைக்கு தீபமாய் இருந்ததோ, அந்த நமக்கும் இந்த வேதம், கர்த்தர் கொடுத்த வேதமும் அதை வழிகாட்டுகிற ஊழியக்காரர்களும் நமக்கு தேவனிடத்தில் வழி நடத்துகிற நட்சத்திரங்களாய் இருக்கிறார்கள். எனவே தேவ ஜனமே, வேதத்தின்படி நடந்து சபையிலே இருந்து ஊழியர்கள் சொல்லுகிற, கர்த்தரா ஆசாரியன் சொல்லுகிற வார்த்தை, தேவனால் அனுப்பப்பட்ட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாக நட்சத்திரம் பிள்ளை இருந்த இடத்திற்கு கொண்டு போனது போல உங்களை பரலோகத்திலே கொண்டு போய் கர்த்தர் சேர்ப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வேதம் எங்களுக்கு ஆண்டவரே பாதைக்கு தீபமாய் இருக்கிறதற்காய், வேதத்தை சுமக்கிற ஆசாரியர்கள் எங்களை வழிநடத்துகிறவர்களாய் அப்பா நட்சத்திரங்களாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த உலகத்திலே ஆண்டவரே அப்பா எந்த மனுஷனையும் வந்து பிரகாசிக்கிற ஒளியாய் இருக்கிற உம்முடைய வேத வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி நடந்து எங்களை ஆண்டவரே நீர் பரலோகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அப்பா உங்களுடைய வழிநடத்துதலிலே நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.